Mannargudi தெப்பக்குளத்தில் படகு சவாரி ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து டிக்கெட் வாங்குற இடம். டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. இதுதான் ரெண்டு பேர் போகிறது. ரெண்டு போட்டு இருக்குது. ஓ, இது போட்டுக்கணுமா? ஓகே, ஜாக்கெட் தராங்க, இது போட்டுக்கணும்.
எப்படி பிரதர் போடுறது?
இது ரெண்டு பேர் போகிற படகு. இது வந்து எட்டு பேர் போகிறது, மோட்டார் உள்ளது. ஜாக்கெட் போட்டுக்கிறேன். விவர திருப்புனா அதுக்கு தகுந்த மாதிரி
அங்கிட்டு எவ்வளோ போனோம் திரும்பிக்கலாம்.
போட்டை திரும்புது. ரெண்டு பேரும் மிதிச்சா ஈஸியாக போகுது போட்டு.
என் கையில் பிடிச்சிக்கணுமா சார்?
போட்டு போயிட்டுருக்கு. மன்னார்குடி தெப்ப குளத்தில் போட்டு போயிட்டுருக்கு. இந்த நடுவில் போங்கம்மா, அந்த இடத்துக்கு திருப்புங்க பள்ளி வேறு. ஆ ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த தெப்பக்குளம் வந்து இந்தியாவிலே பெரிய தெப்பக்குளம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஏக்கர் இந்த தெப்பக்குளம். இதில் வந்து Boating வந்து தமிழ்நாடு அரசு ஏற்பாடு செஞ்சு Boating அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம யூஸ் பண்ணால் தான் இதெல்லாம் வந்து நீடிக்கும். யாருமே வரல அப்படின்னா இது தேவையில்லை போலன்னு நினச்சி விட்ருவாங்க. மன்னார்குடியில் நமக்கு வந்து இந்த போட்டிங்லாம் கிடச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஊட்டி ஏரி, கொடைக்கானல் ஏரியில் போனது, இப்போ மன்னார்குடியிலே Boating போகிறோம். நடுவில் உள்ள கோயில் இது. நான் கிட்ட போய் காமிக்கிறேன். மானம் கொஞ்ச நேரம் மப்பாக இருக்குது, கொஞ்ச நேரம் நல்லா வெயில் அடிக்குது. இது மிதிக்கும் போது ரெண்டு பேரும் ஒத்தமாக மிதித்தா ஈஸியாக இருக்குது. நல்லா எக்ஸசைஸ். மிதிங்க மிதிங்க.
நடுவில் உள்ள கோயில்கிட்ட போகிறோம். இந்த பக்கம் போங்க மாமா, திருப்புங்க திருப்புங்க.
ஆ திரும்பி.
இது வந்து கும்பகோணம் போகிற பஸ்ஸு. இந்த பஸ் வந்து கும்பகோணம் போயிட்டுருக்கு. கும்பகோணத்துக்கு தான் போய் ஆகணும். இது வந்து நடுவில் உள்ள கோயில். சூப்பராக இருக்குது. ஓகே, இதுங்க இவ்வளோ நேரம் நம்ம போட்டில் போய்கிட்டு இருந்தோம். இப்போ மற்றவங்க போட்டிங் போகிறது நம்ம லாங் சைட்டு தூரத்துலேருந்து பார்த்தா எப்படி இருக்குது அதான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம். பள்ளி மாணவர்கள்லாம் பெற்றோர்களை அழைச்சிட்டு போங்க, தனியாக போக வேணாம். கல்லூரி மாணவர்கள் நல்லா அனுபவிக்கலாம், உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. இது வந்து வெயிட் பண்ணுற இடம். இப்போ கும்பலாக வர்றாங்க. சில பேருக்கு வந்து போட்டிங் உள்ளே போகலை அப்படின்னா இங்கே உட்காந்து போட்டிங் போகிறத வேடிக்கை பார்க்கலாம். அதுக்காக அந்த இடம் பெஞ்செல்லாம் இருக்குது.
என்ன ரெண்டு பேரும் பெடல் பெடல் தானே மிதிச்சு போவீங்கல்ல.
பெடல் டைப்பு தான்.
ம் மோட்ரு வந்து அறநூறு அறநூறு எட்டு பேர்.
மோட்ரு உள்ள வண்டியும் இருக்கா? ஆ, ஓ, அதுதான் மோட்ரு. இது வந்து பெடலு.
ம் இது பெடல் ரெண்டு பேர் நாலு பேர்லாம் பெடலு.
ரெண்டு பேர் போகிறதுனா சரி சரி சரி. ரெண்டு பேர் நாலு பேர் போகிறதுனா பெடல் டைப்பு தான். ரெண்டு பேருக்கு போகிறத டிக்கெட் கொடுங்க.
ரெண்டு பேருக்கு பில்லு போடவா?
ம் போடுங்க. எட்டு பேர் போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து மோட்டார் படகு கொடுக்குறாங்க. ரெண்டு பேர் நாலு பேருக்கெல்லாம் பெடல் மிதிக்கணும். மிக்க நன்றி.